வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நேற்றைய மேட்ச் பார்த்தீங்கன்னா நீங்க ரொம்ப ஏமாற்றம் தாங்க பஞ்சாப்புக்கு. அதான் நான் நேற்றே சொன்னேன், நான் உங்களுக்கு முதலில் டாஸ் வின் பண்ணுபவர்களுக்கு தான் இந்த முக்கியத்துவமாக இருக்குன்னு சொன்னேன். அதே மாதிரி நேற்று டாஸ் வின்னு தான் அந்த மேட்சையை நிர்ணயித்ததுன்னு சொல்லலாம். என்ன விஷயம்னா, முதலில் டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங்கை தேர்வு பண்ணிட்டாருங்க ஆர்சிபி. அதனால் வந்து பஞ்சாப் கிங்ஸ் லெவன் பஞ்சாப் வந்து மிகவும் குறைந்த ரன்களை எடுத்து நேற்றைய மேட்ச் தோல்வியை தழுவியது. இருந்தாலும் பஞ்சாபுக்கு இன்னொரு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த மேட்ச்சில் அவங்க வின் பண்ணி ஃபைனலுக்கு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் பஞ்சாப் ரொம்பவே சூப்பராக விளையாடி இருந்தாங்க அந்த சீசன் முழுக்க. ஆனால் நேற்றைய மேட்ச் அவங்களுக்கு இருந்தாலும் அடுத்த மேட்ச் அவங்க வின் பண்ணி ஃபைனலுக்கு போவாங்களான்றதை பார்க்கலாம். இன்றைய match Mumbai G T, Mumbai win பண்ணுமா குஜராத் வின் பண்ணுமான்றதை பார்க்கலாம். இன்னைக்கு ஆர்சிபி லாலிபப்பு லாலிபப்புன்னு சொல்லிட்டு இவங்க ஃபைனல் கப்பு வரைக்கும் போயிட்டு இருக்காங்க. லாலிபப்பு யாருக்கு கப்பு யாருக்குன்னு ஜூன் மூணாம் தேதி தெரியும், பார்த்துடலாம் யார் வின் பண்ணுவாங்கன்றது. நீங்களும் பாருங்கள். இன்றைய மேட்ச் ஜிடியும் மும்பை இந்தியன்ஸும் யார் வின் பண்ணுவாங்கன்றது பார்க்கலாம். ரெண்டு டீமுமே பக்காவான டீமு. யார் வின் பண்ணி அடுத்த ரவுண்டுக்கு போவாங்கன்றதை பார்க்கலாம். இன்றைய மேட்ச் ரொம்ப சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். நீங்களும் பாருங்கள். டடா பாபாய்.